ஆல்ரெடி மைதால டீ கேக் ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து கோதுமையில டீ கேக் கேட்டிருந்தாங்க. ஸோ ரெசிபி ஷேர் பண்ணிடலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு எட்டு முட்டை தேவைப்படும். ஒயிட் தனியாகவும் எல்லோ தனியாகவும் செப்பரேட்டாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஒயிட்டில் வந்து ஒன் கப் பவுடர் சுகர் சேர்த்து நல்லா ஸ்டிக் பிக் வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கணும். எல்லோவையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு இதுலேயே ஒன் கப் பவுடர் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட வந்து ரெண்டு மூடி போல் வந்து பைனாப்பிள் எசன்ஸ், மில்க் எசன்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அரை கப் பால், கால் கப் வந்து எண்ணெய், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா வீட் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் போல் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒயிட் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சோம்ல, அதையும் வந்துட்டு ஒரு ஃபைவ் டைம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஓவர் மிக்ஸ் பண்ணோன்னா கேக் வந்து விரிசல் விட்டுரும், ரொம்ப ஹார்ட் ஆகிடும். இல்லை கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் one eighty degree Celsius set பண்ணி வச்சிருக்கேன். ஃபேன் மோடும் ஆனில் தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் சூப்பராக வந்து டீ கேக் ரெடி ஆகிடும். நீங்கள் என்ன ஓடிஜி வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் அகாரோ சிக்ஸ்டி லிட்டர் கெப்பாசிட்டி தான் வச்சிருக்கேன். நாளைக்கு இன்னொரு பார்க்கலாம்.